தோசைக்கல் சுத்தி இருக்கிற அழுக்கு என்ன செய்தாலும் போகவில்லையா? அட என்ன தேய்ச்சாலும் போகாது. இத மட்டும் பண்ணுங்க, புதுசு மாதிரி மாறிடும் அதிசயம். தோசை சுடத்தான் தெரியும், அதன் மீது இருக்கும் அழுக்கை போக்க வைக்க தெரியாது. அத போய் இப்ப யாரு எடுத்துட்டு இருப்பா? இந்த பிசுக்கு இருந்தா ஒரு ஓரமா இருந்துட்டு போகட்டும் என கூறி அன்றாடம் அதனை சும்மா பேச்சுக்கு தண்ணீரில் கழுவி எடுத்துவிட்டு மீண்டும் தோசையை சுடுவோம். எண்ணெய் பிசுக்கு ஒட்டியிருக்கும் தோசைக்கல்லில் இப்படி தொடர்ந்து தோசை சுடுவதால் உடல் நலனுக்கு கேடு என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அதனால் உடலுக்கு வரும் விளைவுகளை யாரும் எண்ணி பார்ப்பது கிடையாது. பெயர் அளவிற்கு தோசை கல்லை குழாயில் லேசாக கழுவிவிட்டு மீண்டும் சுடுவோம். இந்த கல்லை சுற்றியிருக்கும் எண்ணெய் பிசுக்கை போக்க பல விஷயங்கள் செய்து பார்த்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை என்பதால் இந்த ஒரு முறையை கையாளுங்கள். இருந்த இடம் தெரியாமல் பிசுக்குகள் போய் புதிதாக இருக்கும். என்ன மாதிரியான விஷயங்களை செய்தால் புதிது போல் மின்னும் என்பதை பார்க்கலாம். முதலில் தோசைக்கல்லினை அடுப்பின் மீது வைத்து அடுப்பை பற்ற வைக்க வேண்டும். தோசைக்கல் நன்றாக சூடானதும் அடுப்பின் சிம்மில் வைத்து சால்ட் உப்பினை தூவி எலுமிச்சம்பழத்தை ஸ்போர்க் ஸ்பூனில் குத்தி நன்கு தேய்த்து எடுத்தால் போதும். தோசைக்கல்லில் இருக்கும் அழுக்கு எல்லாம் சுத்தமாக வந்துவிடும். சும்மா புதிது போன்று காணப்படும். என்னடா ஒரு ஆச்சரியம் என சொல்லும் அளவிற்கு சூப்பராக இருக்கும். தோசைக்கல்லின் ஓரங்களில் கரிபிடித்து இருந்தால் முதலில் அடுப்பினை பற்ற வைத்து தோசைக்கல்லினை அதன் மீது வைக்க வேண்டும். பிறகு பொடி உப்பினை தூவி எலுமிச்சம்பழத்தை பிழிந்து நன்கு தேய்க்க வேண்டும். தோசைக்கல்லில் இருக்கும் அழுக்கு எல்லாம் சுத்தமாக வந்துவிடும். தோசைக்கல்லின் ஓரங்களில் ஒட்டியிருக்கும் எண்ணெய் பிசுக்கு கரியெல்லாம் சுத்தமாக நீங்கும். பிறகு குளிர்ந்த தண்ணீரை வைத்து சுத்தம் செய்தால் நன்றாக கழுவினால் சும்மா கண்ணாடி போன்று மின்னும். இந்த ஐடியா நம்ம பாட்டி அம்மா காலத்து ஐடியா என்றுதான் சொல்ல வேண்டும். தோசைக்கல்லை அடுப்பில் வைத்து பின்னர் அதன் மீது வெங்காயம் வைத்து முழுமையாக தேய்த்து எடுக்க வேண்டும். இப்போது தண்ணீர் சேர்த்து நன்றாக கழுவிவிட்டால் போதும். தோசைக்கல் சுத்தமாகிவிடும். முதலில் இதில் முட்டையோ அல்லது சிறிதளவில் மாவை ஊற்றி எடுத்த பிறகு வழக்கம் போல் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதே போன்று மொறு மொறுவென தோசை வேண்டும் என கேட்பவர்களுக்கு சூப்பர் தோசையாக சுட்டு தரலாம். மேலே சொன்ன விஷயங்களை நாம் செய்து வரும்போது தோசைக்கல் நிறம் மாறி அழகாக காட்சியளிக்கும். அதனை விடுத்து தோசை கரண்டியை தேய் தேய் என தேய்த்து பின்னர் தோசைக்கல் கோடு கோடாக விழுந்து அதன் பிறகு தோசை சுடும்போது எடுக்க கூட வராமல் தத்தளிக்க விடாமல் இருப்பது உத்தமம்.
இன்றைக்கி நாம் தோசைக்கல் வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்மளோட தோசைக்கல்லை வந்து நான் வந்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வந்து வச்சுருக்கேங்க. நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி அரை எலுமிச்சம்பழத்தை ஃபோர்க்கில் வந்து இந்த மாதிரி குத்திட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடணுங்க. ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹையாகவே தான் இருக்கணும். இந்த மாதிரி தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தோசைக்கல்லில் இருக்கிற அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே நமக்கு வந்து வந்துருங்க. உங்களால் எந்த அளவுக்கு தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு கிளாத்தோ இல்லை டிஷ்யூ பேப்பரோ வச்சு இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து நம்ம தேய்ச்சிடலாங்க. பாதி வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடணும்.
கல் நல்லா சூடாகவே இருக்கணுங்க. இதை வந்து நீங்கள் வாஷ் பண்ணலாம் தேவையில்லைங்க. அப்படியே வந்து நீங்கள் வந்து தோசை வந்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். நல்லா பர்ஃபெக்டாக நல்லா சூப்பராக ரெடியான இந்த தோசைக்கல்லை வந்து நம்ம வந்து இப்போ தோசை வந்து விட்டு பார்த்துடலாம். நீங்கள் வேணும்னா ஃபஸ்ட்டு தோசை வந்து நீங்கள் விட்டுட்டு அதை வந்து எடுத்து வச்சிடலாம். செகண்ட் தோசையிலேருந்து நீங்கள் வந்து சாப்பிட வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.